எல்லாமே இருக்கு.
ஓகே சரியா?
அந்த பெண் கிடையாது, நான் தான் பெண்ணாக பிறந்தவன்.
ஆ ஓ
ஆனா நீங்க கண்ணாடியில போட்டிருக்கிறீங்க, பைய வச்சிருக்கிறீங்க, கையில வேற பணம் வச்சிருக்கிறீங்க. நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க, ஏன் வந்திருக்கிறீங்க? எனக்கு தெல்ல தெளிவா சொன்னா தெரியுங்க.
ஏமா, ஒரே கேள்வியை கடகடன்னு கேட்க கூடாது, பொறுமையா கேளு.
பொறுமையா கேட்கணுமா?
நானும் அயல்நாட்டுல இருந்து
என்ன பொறுமையா கேட்கட்டுமா? எதுக்காக வந்தீங்க, ஏன் வந்தீங்க, கண்ணாடியில போட்டிருக்கிறீங்க, பேக் வச்சிருக்கிறீங்க, சொல்லுங்க சொல்லுங்க. பொறுமை பொறுமை.
சூப்பரா பேச. நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
கிடையாது.
உன்னை இட்டு போய் சட்டசபையில உட்கார வச்சனா அங்க கேக்குற கேள்விக்கு ஒரு தத்துவம் என் பதவியே வேணான்னு விட்டு ஓட்டுருவான்.
வச்சன்னா ஓடிடுவா.
ஆமா நல்லா கேட்டுக்கோ.
என்ன
எங்க ஐயாவோ கரண்ட் பில்லு கட்டணும்னு அமிச்சாரு.
அப்சாரு?
1340 ரூபாய் குத்துக்கிறாரு.
1340.
உசார். அந்த 1340 ரூபாய் கரண்ட் பில் கட்டணும்.
பிறகு
கரண்ட் பில் கட்டுற ஆபீஸ் எங்க இருக்குதுமா?
கரண்ட் பில்ல கட்ட வேண்டிய ஆபீஸ் எங்கன்னு தெரியல. அது என்கிட்ட சொன்னா நான் தெல்ல தெளிவா சொல்ல போறேன். என்னங்க இப்ப நீங்க எங்க தெரியுமா இருக்கிறீங்க?
ஓ எங்க பாக்குறேன்?
எங்கடா?
எங்க பாக்குறேன்?
என்னங்க கரண்ட் ஆபீஸ் வாசப்படியில தான் நீங்க இருக்கிறீங்க.
ஓ ஓ இதான் கரண்ட் பில் ஆபீஸா?
ஆமா,
இல்லையா, நான் கரண்ட் பில் ஆபீஸ் போயிருந்தேன்.
போயிருக்கிறியா?
போனா அங்க ஜன்னல் ஜன்னலா கம்பி கம்பியா போட்டு வச்சிருப்பானுங்க.
அதெல்லாம் போட்டா
கை நீட்டினா காசு கொடுப்பானுங்க, பில்லு வாங்கிட்டு வந்துருவான்.
அதெல்லாம் அதெல்லாம் பழைய காலத்துல.
ஆ பழைய காலம், டைரக்டா பாக்கணும்.
இப்ப டைரக்டா பாக்கணும். ஆமா ஆமா.
சரி, கரண்ட் பில் ஆபீஸா? ஆ
நீங்க பணம் கொண்டு வந்திருக்கிறீங்களே, எவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமா, 1340.
1340.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியா? இவங்க வாங்க, இங்க அமருங்க, இதுல அமருங்க.
என்னம்மா எங்க இதுலையா? ஆமா, எந்த கரண்ட் பில் ஆபீஸ்ல உட்கார வைக்கிறாங்க?
உக்கார வைக்கிறாங்களா?
ஆ
இந்த கரண்ட் பில் ஆபீஸ்ல உக்கார வைப்பாங்க.
ஓ உட்கார வைப்பாங்க.
ஆமா, இது 2025.
ஓ பாயிண்ட். ஆ ஓ 2025. ஓகே ஓகே, இங்கதான் உட்காரணுமா?
அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஆ சரி சரி.
ஏங்க பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, ஆறு சாப்பிடுறீங்களா, பூ சாப்பிடுறீங்களா?
ஓ
என்னங்க சாப்பிடுறீங்க? ரெண்டு மிரண்டானா குடிங்க.
இல்ல இல்ல, எந்த கரண்ட் பில் ஆபீஸ்ல உட்கார வச்சு பால் சாப்பிடுறீங்களா, பூஸ்ட் சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா, மிரண்டா சாப்பிடுறீங்களான்னு கேட்பாங்க.
என்னங்க உங்களுக்கு சந்தேகம் உள்ளது வேண்டாம்.
ஓ ஆ
ஏன் தெரியுமா? வந்தவங்க எல்லாம் ஆம்பளைங்களை வச்சா முன்னேற முடியல, ஒயின் சாப்பிட வச்சுறாங்கன்னு.
ஆ
இப்ப பெண்களை வச்சிருக்க நீ அப்பாயின்மெண்ட்.
ஓ ஒயின் ஷாப்லயும் பெண்கள்.
No no no, கரண்ட் பில் ஆபீஸ்ல மட்டும்.
ஏன் அங்கேயும் பெண்களை போடணும்.
ஐயோ
வரமா சரக்கு ஊத்துறீங்களா, டப்புன்னு எங்க வாயில என்ன பண்ணோம், நாக்கு நீட்டணுமா, டப்புன்னு ஊரக தடை அனுப்பிச்சிடணும். அங்கேயும் பெண்களை போடுங்க.
ஆமா, குடும்பம் நல்லா உருப்படும்.
இங்க உட்காரணும்.
அவருக்கு என்னங்க நீங்க 1340 ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்க.
ஓ ஆமாமா.
உங்களுக்காக அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க.
ஆ பணமா?
ஆமா,
பணம்லாம் கொடுக்க மாட்டேன். நான் பணம் கட்டினா பில்லு கொடுக்கணும், அப்பதான் கொடுப்பேன்.
நான் பில்லு நான் கொடுக்குறேங்க.
1340 ரூபாய் உசார்.
ரொம்ப கட்டிக்காரனா இருப்பான் பாருக்குது ஆளு. பணத்தை வெளியே எடுத்து காட்டுறான், எடுத்து உள்ள வச்சுக்கிறாண்டியம்மா.
யாரு நான் எப்பேற்பட்ட ஆளு, இவங்கிட்ட இந்த பணத்தை கறக்காம விடுவேனா? இப்ப பாரு எனக்கு, இங்க பாருங்க, ரெண்டு மாம்பழம் சாப்பிடுங்க.
ஆமா, எந்த கரண்ட் பில் ஆபீஸ்ல லேடிஸ் இவ்வளவு பக்கத்துல வந்து மாம்பழம் சாப்பிடுங்கன்னு கேட்பாங்க? எனக்கு என்னவோ சந்தேகமாகுது. இது கரண்ட் பில் ஆபீஸ் இல்ல போலக்குது. அவன் எங்க கரண்ட் பில்ல வை சொன்னவன்? ஏ பையா, ஐயோ அம்மா, இது கரண்ட் பில் ஆபீஸ் தானே?
சத்தியமா இது உங்க மேல சத்தியமா இது கரண்ட் பில் ஆபீஸ் தான்.
சரி.
ஏங்க அப்படி பயப்படுறீங்க? ஏங்க ரொம்ப கையில வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓ
என்கிட்ட கொடுங்க.
சரி, வச்சுக்கிறீங்களா?
எவ்வளவு பணம் வச்சிருப்போம் வருது, இதுல கட்டு கட்டா இருக்கட்டும், பிறகு பார்ப்போம். என்னங்க கரண்ட் பில்லு கட்ட வேண்டிய பணத்தை என்கிட்ட கொடுங்க.
ஓ பணம் கொடுத்தா பில்லு கொடுப்பீங்களா?
பில்லு நான் கொடுக்குறேன், என்ன நம்பு.
உன்னை நம்பலாம்.
ஆமா, என்ன நம்பு, உனக்கு வர்றது வம்பு.
உன்னை நம்பினா ஓ நீ இருப்ப.
நான் இருக்கிறது சத்தியமா. என்னங்க இந்த நேரத்துல நாம் இருவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்.
ஓ ஆ சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா
சந்தோஷமா?
ஆமா
ஆமாண்டா, இப்பெல்லாம் கரண்ட் பில் அப்படிதான்.
ஆமா.
ஓ எப்படி
எப்படி தெரியுமா? நான் சூடானே இப்போது உங்களுக்கு நலங்கு வைக்க போறேன்.
நிலைங்க?
ஆமா,
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆகலையா?
ஆ கல்யாணம் ஆகட்டும்.
இப்ப கல்யாணம் ஆயிட்டுமே. எப்படி தெரியுமா?
எப்படியா?
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே, அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே, அம்மன் வீதியிலே, கொஞ்சம் கொஞ்சம் வாரி வருது.
அது சரி.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே,
சோதனை சோதனை.
பையா, பையா, வாய் பையா, வாய் கட்ட பையா.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா ஹரி கோவிந்தா நாம.
அட ஆரவண கோவிந்தா.
அரகரே நம.
போய் உந்தா, போய் உந்தா.
என்னடா ஊரா முத்திரடா போட்ட.
டேய் கத்தியா?
ஓ நானே பரவாயில்லடா, ஆனா வயசு ஒண்ணுக்கிறான் பாரு, வயசு ஒண்ணாம் பாரு, அந்த பொட்டை கடாக்கிறான்.
டேய்
சங்க இப்ப போ சொத்த மக போட்டு தெவடியா வீட்டுக்கு வை காமிச்சிருக்கடா.
ஏய் எவடா அவன்?
டேய்
ஆமாடா இது தேவடியா விடுதா? வாடா வாடா பூத்துக்கடா பூத்துக்க. நானும் சொன்னேன் இறந்த பையா, டே அப்பாக்கு பையா, டே ஆடபரத்து பையா, ஆடா
டேய் வேணாம் வேணாம் வேணாம். குழந்தை முடி நிறைய வச்சுக்கிறான்.
டேய் என்ன வேணும்? ரசீது வேணுமா?
டேய்
ஏ தொப்புள் மூடி தெவடியா, தொப்புள் தொப்பு.
ரசீதியா வேணா?
அப்புறம் இவ தெவடியா இல்லப்பா, ஒன்னா நம்பர் பணம் பண்ற.
டேய் நான் தான் வைக்க.
டேய் ஏடவன்?
டேய்
டேய் என்ன வேணும் உனக்கு?
ஓ ஏமா பில்லு குடுமா.
டேய் பில்லா கேக்குறேன்.
ஓ
நீ எப்போ டேய் எப்ப புத்துக்குள்ள வந்த பாம்பு வெளியே எப்பனா வந்து பாத்தியா? சரித்திரமே கிடையாது. ரம்யா கையில வந்த பணம் வந்ததா போனதா சரித்திரமே கிடையாது. டேய் கரண்ட் பில்லு கட்டணுமா?
ஓ
பிடிடா எச்சக்கால நாயே, வீதி வீதியா சென்று. டேய்
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
என் கண்ணு முன்னாடி கூட ஓடி போடு.
ஏமா இருமா, ஏமா பில்லு கொடுக்காதுன்னா போறேன். ஏமா 1340 ரூபாய்.
நான் சூடான அப்ப நல்லா இருந்தா.
ஏமா
அப்ப நல்லா ஜட வருவாய்க்கு பையா
நான் இங்க இருந்து பால் செட்டி போய் படையில போய் அப்பங்கப்பம் போகணுமா, அப்பங்கப்பம் போகணும்.
போய் போனோம்.
பஸ் பேரு கொடுமா.
பஸ் பார போனா போடா எச்சக்கால நாயே
ஆ
ஓ அதிகமா தூக்கம் குழந்தை ஆளு போறான்.
போடா.
ஓ தேவடியா மேடம்,
இந்த உண்டியில போட்டவங்க மீண்டும் பணத்தை எடுத்த சரித்திரமே கிடையாது.
தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
ஏ என்னது?
டேய் என்ன ஒரு மரியாதை.
தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
ஏய் ஏய் எவடவன்?
தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
எச்சி
1340 ரூபாய்.
40 ரூபாய் உண்டியில போட்டு தொண்டியில ஊத்தி போச்சு. போட பையா.
டேய்
இன்னாடி இது அநியாயமாகுது. ஒரு சூடான மோகனுக்கு 1340. ஐயோ விட்டு போடும்.
டேய் சூடா இல்ல.
ஓம் பல பல ஏம் பல பல ஓம் பல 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 ஏம் பல பல ஏம் பல பல ஓம் போறாரு ஏச்சுக்கால நாயே.
ஏ ஏ தேவடியோ, நீ நல்லா வேற மாட்டி தேவடியா.
ஏய் ஏன்டா?
டேய்
உன் வீட்டுக்கு வயசு அமிச்சான் பாரு, அந்த பொட்டாக்லே செத்துருவான்.
ஏய்
டேய் நான் வழி காத்துக்கிட்டான். நான் சூடான
ஏய் ஏ இரா, ஏ தேவடியா வீடியோ எடுக்கிறாங்க
ஏய் சி புர்ரா அவன்
போடு, லைக் பண்ணுங்க, ஷேர் சத்தமா சொல்லு தேவடியா.
ஏண்டா?
எங்களுக்கும் காலம் வரும்.
காலம் முன்னால் காலம்
ஆனா என்ன தெரியலமா, அந்த பொட்டை நான் மாறினாலும் அடிக்கிறான், அவ பண்ணாலும் அடிக்கிறான்.
டேய்
நல்லா குத்து சோத்துக்கு மோள அடிக்க வந்துக்கிற பையன் நான் இலைகள் மேல உட்காந்து மாதிரி உட்காந்துக்கிறான் பாரு, எப்படி இருக்கிறான் பாரு.
வா.
லா, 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 லா. லா, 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 லா.
நானும் இறங்கக்கூடாது இறங்கக்கூடாது தான் பார்த்துட்டாங்க. டேய்.
சரி போங்க அண்ணா, கோச்சுக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன் அவனை. அப்புறமா வச்சு செய்யறேன் உன்னை.
ஏய், தேவடியா!
ஏட பாடுது டே டாபரே, டே டாபரே, டாபர் டாபர் சார், டாபர் சார்.
ஏய், தேவடியா! ஹாய், தேவடியா! தேவடியா மேடம், தேவடியா மேடம். ஹாய், அப்ப நான் டாபர் நீ தேவடியா தானே?
ஏய், நான் தேவடி, நீ டாபர் தானே?
ஆ, நான் டாபர், நீ தேவடியா தானே?
ஏ சீ போடுற அப்படி காரி பிடிச்ச கந்து.
ஏய், உள்ள போய் தேவடியா, உள்ள போய்.
ஏய் போட. அப்படி இருந்தாலும் என்னுடைய காதலி எப்போது வருவார்? அவர்கள் பேசுவதாக இல்லை. வட்டம் தான்.